கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 2024ஆம் ஆண்டு Jesus and me குழுவின் சார்பாக ஏழைகளுக்கென்று நீங்கள் கொடுத்த காணிக்கையில் நாம் ஏழைகளுக்கு கொடுத்த சிறு தொகுப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். இன்னும் அதிகமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார் என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நல்லவர். நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மானாபுரம் வட்டம் தேவ கிருபையின் சப ஊழியராக பேசுகிறேன். Jesus and me 24 hours prayer group எங்களுடைய ஊழியத்திற்கும் எங்களுடைய சபை விசுவாச பிள்ளைகளுக்கும் இந்த நாளில் சில துணிகளுக்கும் சில சாப்பாடும் கொடுத்து எங்களுக்காக செபித்ததற்காக நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து நாங்களும் இந்த நாளில் உங்களுக்காக செபித்தோம். தொடர்ந்து உங்களுக்காக ஊழியங்களுக்காக நாங்கள் விசுவாச பிள்ளைகளாக ஊழியர்களாக நாங்கள் செபிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். உதவி செய்த அத்தனை தேவ பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தினால் நன்றி வாழ்த்துதலும் தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you. ரொம்ப நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Sister, praise Lord sister. நீங்கள் அனுப்பின காணிக்கை 3000 ரூபாய் எனக்கு வந்து சேர்ந்தது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உண்மையில் அது சந்தோஷமாக இருக்குது. எனக்கு செலவுக்கு எடுக்க சொல்லியிருக்கிறீங்க. கேட்ட பிள்ளைகள், விதவைகள், இவங்களை விசாரிக்கிறது தான் பெரிய ஊழியம். ஓகே சிஸ்டர், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரொம்ப thanks sister. Okay sister, thank you. God bless you. எனக்கு கிஃப்ட்டு, நியூ இயர் கிஃப்ட்டு வந்திருக்குது. ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் சிஸ்டர். ஓகேம்மா, thank you, bye.
Praise Lord sister and brother. Jesus and me prayer குரூப்ல இருக்கிற எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இந்த மாதிரி நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களுடைய ஊழியத்துக்காக, எங்களுடைய நித்திய வாழ்வு திருச்சபைக்காக காணிக்கை அனுப்புனது கலாஹென்றி சிஸ்டர் எங்களுக்கு அனுப்பி விட்டாங்க. ரொம்ப thanks sister. கர்த்தர் உங்கள் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த குரூப்ல இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நானும் எங்க சபை மக்களும் நாங்க ஜெபிச்சுட்டு இருக்கோம். கர்த்தர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பாரு. கொடுக்கப்பட்ட காணிக்கை ஒவ்வொன்றும் நல்ல நிலத்துல விழுந்த விதை போல 30 60 100 பலன் கொடுக்கும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம். உங்களுக்கு நல்ல உடல் பலன், ஆரோக்கியம், சுகம், ஞானம் எல்லாவற்றிலும் கையின் பிரயாசத்துல வெற்றி, குடும்பத்துல சந்தோஷம், சமாதானம் எல்லாவற்றிலும் கர்த்தர் நிறைவாய் கொடுக்கும்படியா நாங்க ஜெபிச்சுக்கிறோம். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் பேர் பேராக நாங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை இந்த வருஷத்துல பெருக செய்வாருன்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நீங்களும் அதை விசுவாசித்து கர்த்தர் நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிற எல்லா சுதந்திரங்களையும் பெற்று அனுபவிக்கத்தக்கதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம். அந்த குரூப்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றியை மனமாற நன்றியை செலுத்திக்கிறேன். அதே மாதிரி கலாஹென்றி சிஸ்டருக்கு கர்த்தர் ஆசீர்வதித்து பலுகி பெருக செய்யும்படியா நான் ஜெபிச்சுக்கிறேன். Thank you sister.
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கொடுக்கப்பட்ட ஆண்டவரே, என் சகோதரி ஆண்டவரே, கிளாஸ் கொடுக்கப்பட்ட ஆண்டவரே, கணவனார் பிள்ளைகள் ஆண்டவரே, வேலை செய்கிற ஸ்தலங்கள், தொழில்கள், வாகனங்கள் யாவையும் குடும்பத்தின் சமாதானத்துக்கு விரோதமாக எழும்பி போரடிக்கிற எல்லா வானமண்டல பொல்லாத சேனைகளையும் பிரச்சனை லோகாதிபதி அந்தகாரக்கரையும் சபிக்கப்பட்ட வலதுதன் சாசன தந்திரங்கள் விக்கிரகத்தினால் சிலவத்தினால் வஞ்சிக்கிற விசார களவு திருட்டு போய் காமகர அஸ்தவஸ்தனம் அஸ்தத்தின் ஆவிகள் ஆண்டவரே, குடும்பத்திற்கு விரோதமாய் தொழிலுக்கு விரோதமாய் எழும்பி கிரியை செய்கிற எல்லா மனுஷீக வல்லமைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவருக்கு விரோதமாய் ஆவிக்குரிய காரியங்களுக்கு விரோதமாய் சமாதானத்து குடும்ப சமாதானத்துக்கு விரோதமாய் எழும்பி போரடிக்கிற எல்லா பலவானின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவரே அவர்கள் கூடாரத்தை விட்டு ஆண்டவரே சோதர கர்த்தாவே சருடைய ஆவி ஆத்மா சரீரத்தை விட்டு ஆண்டவரே கொடுக்கப்பட்ட ரெண்டு பிள்ளைகளுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை விட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தாவே, கணவனாருக்கு விரோதமாய் தொழிலுக்கு விரோதமாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே, வேலையில் ஸ்தலங்களிலே முன்னேற்றத்துக்கு விரோதமாய் எழும்பி கிரியை செய்கிற எல்லா மன உளைச்சலை கொண்டு வந்து சரீரத்தில வேதனை கொடுக்கிற எல்லாம் பலவானின் கிரியைகள், மனுஷீக தந்திரங்கள் ஆண்டவரே, மனுஷீக வன்கண்கள், பொறாமைகள், எரிச்சல்கள் ஆண்டவரே, ஆவிக்குரிய காரியங்களுக்கு விரோதமாய் எழும்பி போரடிக்கிற எல்லா அந்தகாரத்தின் வல்லமைகளை இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நிர்மூலமாய் பலன் கர்த்ததாமே எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். சதரான் சிறடிக்கப்பட தேவன் எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். பாரம்பரியமாய் ஆண்டவரே தொடர்ந்து வருகிற ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தாவே, முன்னோர்கள் செய்த காரியங்களை தொடர்ந்து வருகிற எல்லா பலவானின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நிர்மூலமாக்கி ஆண்டவரே பலவான் ஆண்டவரே அப்பா எல்லா ஆண்டவரே குலைச்சல்.
தொடர்ந்து உங்கள் தனிப்பட்ட ஜெபத்தில் வந்து இயேசு நானும் 24 மணி நேரம் ஜெப குழுவுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இன்னும் அதிகமாக நம்முடைய ஊழியங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களும் செய்கிறாங்க. நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, வேலையில் பாதுகாப்பு உண்டாகணும்னு சொல்லிட்டு இதுக்காக ஒத்துழைப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கப்படியா தனிப்பட்ட ஜெபங்களை ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
சிஸ்டர் கலாமேரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் இன்றைக்கி ஃபுல் சாப்பாட்டுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதோடு கூட இங்கே கொஞ்சம் துணி அனுப்பியிருக்காங்க. அது ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் அவங்க நினைச்சாங்க, நான் வந்துட்டு நேரில் எல்லாரையும் பார்த்து ஒரு சின்ன உதவி எல்லாம் விசுவாசிகளுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி என்னோட.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏழைகளுக்காக நீங்கள் கொடுத்த காணிக்கையின் சிறு தொகுப்பை உங்களுக்கு நாங்கள் வழங்கியிருக்கிறோம். கர்த்தர் தாமே கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய வார்த்தையின்படி, உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படியாய் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கையின் பிரயாசத்தையும் அவருடைய சந்ததிகளுடைய கையின் பிரயாசங்களையும் நம் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து இன்னும் அதிகமாய் நம்முடைய வாழ்க்கையிலே ஏழைகளுக்கு கொடுக்கும்படியாய், விதவைகளுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு கொடுத்து உதவும்படியாய் கர்த்தர் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நாளிலே கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளை மனதார நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ரெகொபோத் உண்டாகும்படியாய் வற்றாத நீரூற்றை போல இருப்பா என்று சொன்ன வார்த்தையின்படியாகவும் இந்த வருடத்தின் வாக்குத்தத்தத்தின்படியாகவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நாங்கள் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய குழுவிலே நடக்கிற எல்லா ஜெபங்களிலும் நீங்கள் கலந்து கொள்ளும்படியாய் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். குழுவில் நடக்கிற செயின் ப்ரேயர்ஸ், தேசத்திற்கான ஜெபங்கள், இன்னும் வசனங்களை அறிக்கை பண்ணுகிற காரியங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் பங்கு கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் மாலை 6 மணி முதல் 7:30 மணி வரைக்கும் சாயங்கால வேளையில் ஸ்கை ப்ரேயர் நடக்கிறது. அதில் நீங்கள் முடிந்தவர்கள் கலந்து கொள்ளும்படியாகவும், காலை நேரங்களிலே இரவு நேரங்களிலும் ஸ்கை பிரேயர் சகோதரிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குடும்ப ஆசீர்வாதத்திற்காக 3-4 வேளைகளிலே ஒரு வேளையாகிலும் நீங்கள் இந்த ஸ்கை பிரேயரில் கலந்து கொண்டு தேவாசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் உங்களை அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முக்கியமாக Jesus and Me குழுவில் நடக்கிற ஜெபங்கள் நம்ம குழுவில் இருக்கிற பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் தேசத்தில் ரட்சிப்பு உண்டாகும்படியாகவும் நம்ம தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் தாமே அந்த ஜெபத்தை கேட்டு அநேக பதில்களை, அநேக ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆதலால் வீடுகளில் இருக்கிறவர்கள் நீங்கள் ஸ்கைப் டவுன்லோட் பண்ணி ஸ்கைப் ப்ரேயரில் இணைந்து கொள்ள உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.